Rajinikanth பேசுனதை வந்துட்டு நான் ஒரு அறிவுரையா எடுத்துக்கிறேன், ஆலோசனையா எடுத்துக்கிறேன் நீங்க சொல்றது உங்களுடைய பலவீனம் தான். அது சர்வ அதிகாரம் பெற்ற ஒரு மனிதனா உதயநிதியை மாத்துறதுக்கான முயற்சி இது. இன்னைக்கு ஃபுல்லா எவ்வளவு கேஸு உதயநிதி மேல இருக்கு, எவ்வளவு கேஸு துரைமுருகன் மேல இருக்கா, டிஆர் பாலு மேல இருக்கா, நேரு மேல இருக்கா? இவர் தானே அந்த மாதிரி உளறி மாட்டிக்கிட்டாரு. இரண்டாம் மட்ட தலைவர்கள் எல்லாருமே சேர்த்து ஒரு விஷயத்தை ஒத்துக்கிறாங்க, கலைஞர் குடும்பம் தான் அடுத்தபடியாக அதை ஏத்துக்கிறாங்க அப்படின்ற ஒரு காரணத்தினாலதான் உங்களுடைய பிள்ளைங்களுக்கு எல்லாமும் அவங்க இடம் தான். கார்பரேட்டுக்கு எதிரான ஒரு அரசியல் இந்த நாட்டுக்கு தேவை அப்படின்ற ஒரு நிலை வந்துடுச்சு. அந்த இடத்துல கார்பரேட்டுக்கு ஆதரவு அரசியலை தான் பிஜேபி மாதிரி திமுகவும் பண்ணுது. எமர்ஜென்சியை டிக்ளேர் பண்றாங்கங்க மோடி அரசு. டிஎம்கே வந்து டிஸ்மிஸ் பண்றாங்க, அரசு டிஸ்மிஸ் பண்றாங்க. நம்ம தான் எதிர்ப்போம். திமுகலாம் அப்படி எதிர்த்து ரோடுக்கெல்லாம் வந்துட்டுலாம் பார்த்தெல்லாம் வாங்காது.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் ayyanathan அவர்கள். வணக்கம் சார். அமைச்சர் ஏவாவேலு அவர்கள் எழுதிய கலைஞர் என்னும் தாய் புத்தக வெளியீட்டு விழா, அதில் ரஜினி பேசினது, அதன் தொடர்ச்சியாக நடந்த சம்பவங்கள் வந்து ஒரு விவாதத்தை எழுப்பியிருக்கு. திமுகவுடைய உட்கட்சி பிரச்சனை அப்படின்னாலும் அதில் ரஜினி கருத்து சொன்னது சரியா அப்படிங்கிற ஒரு கேள்வி, அதை தொடர்ந்து அதை அதிமுகவினர் கையில் எடுத்து விமர்சனம் பண்ணுறது, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
நிச்சயமா வந்துட்டு ரஜினியை வச்சு ஒரு அரசியல்ல ஒரு சிக்கலை, அதுவும் ஒரு கட்சி, ஆளுங்கட்சி தனது உட்கட்சி பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு முற்படுதா அப்படின்றது மில்லியன் டாலர் கொஷின் கிடையாது, ரொம்ப கேவலமான ஒரு கொஷின். ஒரு கட்சியில ஒரு மூத்த உறுப்பினர் அப்படின்றது வந்துட்டு வெறும் ஒரு வயது சார்ந்த விடையெல்லாம் கிடையாது. அவங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். வயது மூப்பு, அதாவது துரைமுருகன், நேரு, இல்லை பொன்முடி, இவங்க எல்லாம் வந்துட்டு மற்ற எல்லா அமைச்சர்களுக்கும் உரிய குறை நிறைகளோட தான் இருக்கிறாங்க. ஆனால் இவங்களுடைய அனுபவம்ன்றது வேற, அதுவும் குறிப்பாக துரைமுருகன்ன்றது வேற. ஸோ அவங்கள வந்துட்டு மேனேஜ் பண்ணக்கூடியது வந்துட்டு ஒரு டீச்சர் கிடையாது ஸ்டாலின். ஸ்டாலின் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கட்சியினுடைய தலைவர் அவர். இவங்கெல்லாம் ஏற்றுக்கிட்டதுனால தலைவர். இந்த மூத்தவர்களை வச்சு தான் திமுகக்குள்ள நீங்க ஒரு ஸ்மூத் டிரான்சிஷனையே நடத்துறீங்க. செல்வி ஜெயலலிதா இறந்த போது, இறந்துட்ட உடனே இதே மாதிரி தான் ஒன்றத்தை பண்ணாங்க சசிகலா. ஆனா பிஜேபி பூந்து உடச்சிக்கிட்டு நாசம் பண்ணி இன்னைக்கு ஒண்ணும் இல்லாத அளவுக்கு பலவீனப்பட்டு பலவீனப்பட்டு நிற்குது. பின்னடைவுல நிக்கல, அஇஅதிமுக பலவீனப்பட்டு நிற்குது. இது எதையுமே கலைஞர் செத்ததுக்கு பிற்பாடு ஏற்படாத இருந்ததுக்கு காரணம் இந்த மூத்தவர்கள்லாம் ஒரு சேர கலைஞருக்கு நின்னது அதே, இன்னும் சொல்ல போனா அந்த வார்த்தை நம்ம நான் ஏற்றுக்கொள்ளாது, விசுவாசம். அந்த வார்த்தை அதே விசுவாசத்தோட ஸ்டாலினை அரவணைச்சதனுடைய விளைவு தான் அந்த ஸ்மூத் டிரான்சிஷன். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் அவர். நான் சொன்னேன், ஸ்டாலினுடைய பெரிய ஒரு சாதனை இதுதான்.
அவர் மேல மக்கள் மையப்படுத்தி அவருடைய பரப்புரை இருபத்தொன்னுல எடுபட்டதுக்கு காரணமே திமுகவுக்கு உள்ளேயும் திமுகவினுடைய தலைமையிலையும் அவர் ஏற்படுத்திய மாற்றங்கள் இதெல்லாம் தான். இவர் போட்ட உடனே அந்த இடத்துல வந்துட்டு உடனே பொதுச் செயலாளர் அப்படின்ற ஒரு இடத்துல துரைமுருகனை கொண்டு வந்தது, பொருளாளர் அப்படின்ற இடத்துல டிஆர் பாலுவை கொண்டு வர்றது, இன்னும் மற்ற மற்றவங்களை எல்லாம் இது பண்ணிக்கிறது. சரிதானா? இப்ப எப்படி வந்துட்டு திடீர்னு இவங்களை விட இளைஞர்கள் ரொம்ப ப்ராக்ரெசிவா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? எனக்கு இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்களேன். இவங்களை விட இவங்களுக்கு பதிலாக வரக்கூடிய பிள்ளைங்கள்லாம் ரொம்ப ப்ராக்ரெசிவா இருப்பாங்க, இளைஞர்களுக்கு வழிவிடணும்னா என்ன அர்த்தம் அதுக்கு சொல்லுங்க பார்ப்போம்.
இல்லை, அந்த இடத்துல வந்து
ஏங்க இது ஓடுறது, ஓடி வர்றது, மூட்டையை தூக்குறது, பளுவை தூக்குறது, இந்த மாதிரி புடலங்காய் எல்லா இடத்துலையும் வந்துட்டு ஏஜ் யூத்து சார்ந்த பலம் இருக்கு. அரசியல்ல எங்க இருக்குது? அரசியல் ரிட்டையர்மெண்ட் ஏஜ் எல்லாம் கிடையாது. அரசியல்ல எவ்வளவு காலம் இருக்கிறாங்களோ அவ்வளோத்துக்கு பெரிய விஷயம். ராஜகோபால் ஆச்சாரியார் தொண்ணூத்தஞ்சு வயது, தந்தை பெரியார் தொண்ணூத்தஞ்சு வயசு. அவங்கெல்லாம் அவ்வளோ காலம் இருந்த உடனே அவருக்கு கீழே இருந்த எல்லாரும் வந்துட்டு அவரோட இருந்த அந்த காலகட்டத்தோர் எல்லாரும் அவங்களுடைய காலை தொட்டு கும்பிட்டு பக்கத்தில் உட்காந்து அட்வைஸ் கேட்டாங்க. ஏன்னா அந்த முதிர்ச்சி செயல்தான், செயலாக்க திறன் தான் அரசியலை பொறுத்த வரைக்கும் இளமை. நான் கேட்குறேன், இந்த மாதிரி இப்போ இன்னைக்கு ஃபுல்லாக எவ்வளோ கேஸு உதயநிதி மேலே இருக்கு, எவ்வளோ கேஸு துரைமுருகன் மேலே இருக்கா, டிஆர் பாலு மேலே இருக்கா, நேரு மேலே இருக்கா? இவர் தானே அந்த மாதிரி உளறி மாட்டிக்கிட்டாரு சொல்லுங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? திமுக கட்சி வந்துட்டு அது ஒத்துக்குது. திமுகவினுடைய கட்சியினுடைய இரண்டாம் மட்ட தலைவர்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு விஷயத்தை ஒத்துக்கிறாங்க, கலைஞர் குடும்பம் தான் அடுத்தபடியான அதை ஏற்றுக்கிறாங்க. அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் உங்களுடைய பிள்ளைங்களுக்கு எல்லாமும் அவங்க இடம் தான். நேருவோட புள்ள, துரைமுருகனுடைய புள்ள, பொன்முடியினுடைய புள்ள, ஆற்காட்டோட புள்ள, எல்லாருடைய புள்ள புள்ள புள்ளன்னு இவங்களே எம்பிக்களையும் எல்லாம் நிரப்பிட்டாங்க. அமைச்சரவைக்குள்ளேயும் சிலர் வந்துட்டாங்க. டிஆர் பாலுனுடைய புள்ள அமைச்சர், இப்படியெல்லாம் வந்துட்டீங்க, ரைட்டுங்களா? இப்போ இதை செஞ்சிருக்கிறதுக்கு காரணம் என்ன? இது வந்து ஒரு விசுவாச அரசியல் தான் திமுகவுக்குனுடைய அரண் அப்படின்னு நம்ம காட்டுறோம். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதுல வந்துட்டு வெளியிலேருந்து பேச வரவரை வச்சு இதை மாற்றி அமைக்கிறோம் அப்படின்னு நீங்க போய் யோசனை பண்ணி, ரஜினியினுடைய கருத்து சொந்த கருத்தாவே இருக்கட்டுங்க, அப்படிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ரஜினிக்கு என்ன தெரியும் தெரியாதுன்றது நமக்கு தெரியும், எனக்கு தெரியும். ரஜினிக்கு என்ன தெரியும் அரசியலை பற்றி?
தூத்துக்குடி ஒரு விஷயம் போறாது, ரஜினிக்கு என்ன தெரியுன்றது.
சின்ன குறுக்கீடு சார், இதை வந்து வேற யாரோ பேசியிருந்தா கூட வந்து இதை திமுக தலைமை இப்போ உதயநிதி கோட் பண்றாரு, முரசொலியில வந்து தலையங்கம் எழுதுறாங்க அப்படின்னா கூட வேற யார் பேசுனதையோ பேசி கோட் பண்ணியிருந்தாங்க இல்லை தூக்கி பிடிச்சாங்கன்னா கூட புரிஞ்சுக்க முடியுது. ரஜினி பேசுனதை ஏன் கோட் பண்றாங்க? இதே ரஜினி தான் சில ஆண்டுகளுக்கு முன்பு முரசொலி படித்தா அவன் திமுக காரன், துக்ளக் படித்தா அறிவாளி அப்படின்னு திமுகவையும் முரசொலியும் மட்டம் தட்டி பேசியிருக்கார் துக்ளக் விழால. அதே ரஜினியை கூட்டு வந்து உங்க கட்சியோடைய உட்கட்சி பிரச்சனையை பேசுறீங்க, அல்லது அவராக விருப்பப்பட்டு உங்க உட்கட்சி பிரச்சனை பேசினா கூட இது எங்க கட்சி பிரச்சனைப்பா அப்படின்னு சொல்லாம ரஜினி பேசுனது சரிதான், நீங்களும் வந்து அதை ஆமோதிக்கிறீங்கும் போது
அந்த அறிவுரையை ஏத்துக்கிறேன். ஸ்டாலினுக்கு வந்துட்டு அதான் ஆசை, வெட்க மரியாதைன்னு ஒன்று உண்டு, ஒரு பழமொழி ஒன்று உண்டு. நம்மளுக்கு வந்துட்டு புத்திச நமது தமிழினத்தினுடைய வழிகாட்டுதல் எதுல இருக்கு அப்படின்னம்னா, நமது நாட்டில் புழங்கி வரக்கூடிய பழமொழிகளை வச்சோம்னாலே போதும். ஆசை, அவ்வளோ ஆசை இருக்குது. இன்னைக்கு பிஜேபியோட இவங்க பண்ணக்கூடிய காம்ப்ரமைஸ், சமரசங்கள், நான் கூட்டணிலாம் சொல்ல வரல, கூட்டணி இல்லாத பல இடங்கள்ல பலதும் பண்ணிட்டு போகலாம். சமரசங்கள், இந்த மாதிரி ஒரு பேச்சு, இதை பெருசாக்கி காட்டுறது, அதையே கோட் பண்ணி முரசொலியில் எழுதுறது, இதெல்லாம் என்னது? இதெல்லாம் எந்த திறனை வந்துட்டு திமுகவில் இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் வெளிப்படுத்தியிருக்கிறார் நீங்க சொல்லுங்க. இப்ப எல்லாம் அந்த இடத்துல நான் ஒரு சும்மா ஒரு ஒப்பீட்டுக்காக நான் இப்போ அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்காரு, அதே இடத்துல அவர் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்தாருன்னா இதெல்லாம் சாதிச்சிருக்க முடியாதா? ஒரு விஷயம் அவ்வளோ கோஆபரேஷன் கிடைச்சிருக்காது, அது வேற விஷயம். இப்போ நீங்க இது வாரிசு அரசியல் தான், அதுல ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் மறைக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, வாரிசு அரசியல் தான். மக்கள் ஏத்துக்கிட்டாங்கன்னா ஜனநாயகத்துல எல்லாமே சரி. அந்த இடத்துல தான் நீங்க நிக்கிறீங்க. நான் என்ன கேட்கறேன்னா, இந்த இடத்துல வந்துட்டு இளைஞர்களை கொண்டு வந்தா அவங்க பெரிய திறனை வெளிப்படுத்துவாங்க அப்படின்றது என்னது? இதுக்கு மட்டும் இதுக்கு மட்டும் பதில் சொல்.
அந்த
ஏன்னா இதே விஷயத்த கலைஞரும் பேசியிருக்கிறார், எனக்கு தெரியும். ஸ்டாலினை கொண்டு வரும்போது ஸ்டாலினுடைய ஆதரவாளர்கள் எல்லாம் இளைஞர் அணியிலிருந்து நிறைய பேரை கொண்டு வரும்போது அவர்களுக்கு வழிவிட வேண்டும் அப்படிலாம் சொல்லும் போது என்னெல்லாம் நடந்ததுன்றது தெரியும். பிள்ளைங்களுக்கெல்லாம் சீட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு உடனே உடனே ஒரு சேலம் வீரபாண்டியார் எழுந்து, அப்போ அடுத்த முறை ஸ்டாலின் வந்துட்டு போட்டியிட மாட்டாரா அப்படின்னு சொன்ன உடனே அப்புறம் அந்த விஷயத்தையும் விட்டாரு கலைஞர்ன்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்போ அடிப்படையில் நான் ஒரு விஷயத்த சொல்றீங்கன்னா, உங்களுக்கு வந்துட்டு ஒரு ரஜினிகாந்த் பேசுனதை வந்துட்டு நான் ஒரு அறிவுரையாக எடுத்துக்கிறேன், ஆலோசனையாக எடுத்துக்கிறேன். நீங்கள் சொல்றது உங்களுடைய பலவீனம் இல்லை அது.
இவங்க வந்து இளைஞர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, அடுத்த தலைமுறைக்கு வழிவிடணும் அப்படின்னு சொல்கிற அந்த விஷயம் இருக்கட்டும், அதுலேயே வந்து இவங்க என்ன சொல்கிறாங்க, பாதி பேர் வந்து இவங்களோட வாரிசுகளாக தான் இருக்காங்க, இப்போ இருக்கவங்களுடைய வாரிசுகளாக தான் இருக்காங்க. அப்படிங்கும்போது எந்த இளைஞர்களுக்காக இவங்க கேட்குறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி. அதை தாண்டி வந்து எஃபெக்டிவ்னஸ் இல்லை வந்து அவங்க வந்து இன்னும் அதிகமாக செயலாற்றுவாங்க அப்படின்னு கேட்கும்போது இந்த மூன்றரை ஆண்டுகால திமுக ஆட்சியில் நேரு, துரைமுருகன், பொன்முடி, ஐபி போன்ற மூத்த அமைச்சர்கள், இவங்க சொன்ன வயதான அமைச்சர்கள் அவங்கெல்லாம் வந்து முதல் தலைமுறையாக இருந்திருக்காங்க. திமுகவில் இருந்தாலும் குறுநில மன்னர்களாலும் முதல் தலைமுறையில் அரசியலில் அதிகாரத்தை தொட்டவர்கள். அவங்க துறையில் எது அதிகமாக எந்த பிரச்சனையும் பெருசாக வந்த மாதிரியான விஷயம் தெரியல. ஆனால் அதுக்கு கீழே இருக்க இவங்க சொல்லக்கூடிய இளம் அமைச்சர்கள் அப்படிங்கிற இடத்துல இல்லை, அவங்க ஏற்கனவே திமுகவினருடைய வாரிசுகளாக இருந்து அறியப்பட்டவர்களாக இருந்தால் கூட அவங்க சார்ந்த துறைகளில் நிறைய பிரச்சனைகள் வந்து பார்க்க முடியும். மதிவேந்தனாக இருக்கட்டும், சிவசங்கராக இருக்கட்டும், அன்பில் மகேஷ் பொய்யாமொழியாக இருக்கட்டும், இப்படி இரண்டாம் தலைமுறையாக வந்தவர்களோ அல்லது இளைஞர்கள்னு சொல்லப்பட்டவங்க அவங்க சார்ந்த துறைகளில் வெடித்த பிரச்சனைகள் வயதானவங்க சார்ந்த துறையில் இல்லை அப்படிங்கும்போது வெளியிருந்து பார்க்குற அரசு நிர்வாகத்தில் எது சரிங்கிறப்போ வந்து ஆப்வியஸ் அந்த பக்கம் தான் போக தோணும்.
ஆமாம், இல்லை அதெல்லாம் உண்மை. நான் என்ன சொல்ல வரேன்னா, அவங்களுடைய அனுபவம் அப்படின்றது ஒரு பெரிய இடம் உண்டு, ஒரு மதிப்பு உண்டு. இங்க என்ன அப்படின்னம்னா, உதயநிதிக்கு ஏற் தேவையான ஒரு ஏற்பாட்டை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாருன்னு நினைக்கிறேன். உதயநிதிக்கு சாதகமா உதயநிதி சொல்றதை கேட்குற மாதிரி, அதுக்கு உங்க பிள்ளையே வந்தா கூட பரவாயில்ல, அந்த இடத்துக்கு வருவாங்க. நான் சொன்ன ஆசை வெட்க முடியாது, நான் அந்த இடத்துக்கு அதுதான் அவங்க பண்றாங்க. உதயநிதியை கொண்டாந்துட்டு முடிசூட்டணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படிதான் அவங்களோட எண்ணங்கள்லாம் போ போக்கெல்லாம் இருக்கு. அதை தான் இருக்கும்போதே செஞ்சுட்டா அந்த பிரச்சனையெல்லாம் தீர்த்துரும். நான் அதனால பின்னாடி வரக்கூடாது, முன்னாடி அதெல்லாம் தீர்த்துடலாம் அப்படின்றது, ஆஹ் அதனால இதெல்லாம் பண்றாங்கன்னு நினைக்கிறேன்.
பவர் டிரான்சிஷன் இஷ்யூ வந்துடக்கூடாது அப்படிங்கிற
என்னை பொறுத்த வரைக்கும் வராது. ஏன்னா நான் திமுகவில் இருக்கிறவங்களோட நான் ஓரளவுக்கு பேசியிருக்கிறேன். சொன்னது என்னன்னா, கலைஞர் குடும்பத்தில இருந்து தான் அடுத்த தலைமை வந்தாகணும், வேற வழி இல்லை. ஏன்னா அதுக்கு தான் கட்டுப்படும் திமுக வேண்டாங்க. அப்புறம் முடிஞ்சு போச்சு உங்க பிரச்சனை. ஆனால் உங்க பிரச்சனை எதில் வருது அப்படின்னம்னா, அவர் வந்துட்டு ஒரு ஏகோபித்த சர்வ அதிகாரமும் உள்ள ஒரு ஆளை அவரை மாற்றணும் அப்படின்ற இடம் தான் அடுத்தபடியாக வருது. ஸோ அப்போ அந்த இடம் அப்படின்றதுல வந்துட்டு என்னன்னா, அவருக்கு சில சாய்ஸஸ் எல்லாம் உண்டு. துரைமுருகன் வகிக்கக்கூடிய ப பதவி எடுத்து வேற ஒருத்தர் கொடுக்கணும், இவர் இதெல்லாம் பண்ணணும்னா அவங்கள தூக்குனாதான் முடியும். ஸோ அதனால இந்த முன்மொழிவு செய்யப்பட்டிருப்பதா தெரியுது.
இன்னொரு கேள்வி எங்கே வருதுன்னா, இப்போ இவங்க பேசுறது எல்லாமே வந்து அமைச்சரவை சார்ந்து அரசு சார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சீனியர் வழிவிடணும், சீனியர் வழிவிடணும் அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னா உதயநிதிக்கு வந்து டெபுட்டி ப்ரோ கொடுக்கறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அந்த பேச்சு வந்துக்கிட்டு இருந்துச்சு, ஆஃபீஸாக கொடுக்க போகிறாங்க. தேதி மட்டும் தான் இன்னும் ஃபிக்ஸ் ஆகலை.
இல்லை, அது கொடுக்காத ஒரு நிலையை வந்துட்டு திமுகக்குள்ளேயே வந்துட்டு ஏற்பட்டுச்சு அப்படின்றதனுடைய எதிர்வினையாகவும் இது இருக்கலாம்.
ஏன்னா துரைமுருகன் மட்டும்தான் கொடுத்தா வாங்கிக்குவேன்னு சொன்னார். ரஜினி கோட் பண்ணதும் சீனியர்ஸ்னு பேசும்போது துரைமுருகனை மட்டும்தான் நேம் பண்ணி பேசுகிறாரு. ஸோ இப்போ இங்கே என்ன கேள்வி வருதுன்னா, இப்போ அவர் டெபுட்டியாக அவரை ப்ரொமோட் பண்ணுறதுங்கிறது பிரச்சனை கிடையாது. பார்ட்டி பவர் செக்டரில் கவர்மெண்ட் சைடில் உதயநிதி டெபுட்டி ஆக்கி மற்றவங்க சீனியர்ஸ் வந்து பிரச்சனையாக இருப்பாங்க, அதனால் அவங்கள ஒதுக்கிட்டு யங்ஸ்டர்ஸை கொண்டு வரலாம் அப்படிங்கிறாங்க. பட் பார்ட்டி ஸ்ட்ரக்சரில் இன்னமும் வந்து உதயநிதி கீழே தானே இருக்கார். துரைமுருகனோ டிஆர் பாலுவோ நேருவோ அவரை விட வந்து ஹைரார்கியில் மேலே தானே இருக்காங்க. அப்படிங்கும்போது அங்கே அந்த இஷ்யூ எப்படி களைவாங்க?
இல்லை, அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இந்த இஷ்யூல வந்துட்டு அது ரொம்ப ஒரு அடிப்படையில் ஒரு விஷயம் நந்தகுமார், இது உட்கட்சி பிரச்சனையா பொது பிரச்சனையா?
திமுகவுடைய உட்கட்சி பிரச்சனை.
அப்புறம் ஏன் இதை வந்துட்டு வெளியில பேசணும்? இது இவங்க திமுகக்குள்ளேயே நீங்க வெளியிட்டுக்கிட்டு அறிவாலயத்துக்குள்ளேயே நடக்கும்போது இப்படி வந்துச்சு அப்படின்னோம்னா அது வேற. இவங்க வெளியில நடத்தி ரஜினியை கூட்டு வந்து பேச வச்சு அது ஒரு இஷ்யூ ஆகி அதில் யார் யார் அடையாளப்படுத்தணுன்ற ஒரு முயற்சி நடக்குதா இல்லையா? இப்போ அடையாளப்படுத்திட்டாங்களா இல்லையா? முரசொலி வரைக்கும் நீங்கள் அடையாளப்படுத்துறீங்க. நான் சொல்ல வரேன், சர்வ அதிகாரம் பெற்ற ஒரு மனிதனா உதயநிதியை மாத்துறதுக்கான முயற்சி இது, வேற ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். அதற்கான நெகோசியேஷனுக்கு வாங்க, பேச்சுவார்த்தைக்கு வாங்க. மற்றபடி கட்சியினுடைய பார்ட்டி ஸ்ட்ரக்சர்ல இருந்துட்டு இந்த சீனியர்ஸை நீக்கவே முடியாது. இப்போ நேரு நீக்க முடியுமா? துரை இவங்கெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா திமுகவினுடைய குறுநில மன்னர்கள்.
திருச்சி இல்லாமல்
நான் சொல்லுவேன் முன்னாடியே, திமுகன்றது என்னன்னா அது ஒரு போர்டு, அது வந்துட்டு ஒரு க ஒரு ஒரு நிறுவனத்தினுடைய போர்டு மாதிரி. அதில் அதில் வந்துட்டு போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ்னு இருப்பாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னோம்னா கலைஞர் மேலே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின், அந்தாண்ட பார்த்தீங்கன்னா முரசொலி மாறன், இந்தாண்ட பார்த்தீங்க அப்படின்னா கலைஞருடைய இன்னொரு மனைவி, இப்படின்ற அந்த போர்டு மெம்பர்ஸ் இருப்பாங்க. இதில் யாராவது ஒருத்தரை வச்சுக்கிட்டு தான் நீ மேலே வர முடியும் அப்படின்ற நிலை தான் இருந்துச்சு அந்த கட்சிக்குள்ள. இப்போ அதே நிலை தானே. ஸோ இந்த போர்டு மெம்பர்ஸுக்குள்ள தான் வந்துட்டு இந்திய ஒன்றிய அரசுல கூட்டணி ஆட்சியில் வந்துட்டு வரும்போது பிரிச்சுக்கிட்டாங்களே, அந்த குடும்பத்துக்கு ஒன்று, இந்த குடும்பத்துக்கு ஒன்று இப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சுக்கிட்டு அது வந்துட்டு கலைஞரோட இஷ்டத்துக்கு இது அப்படின்ற மாதிரி பிரிச்சுக்கிட்டாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னோம்னா இப்போ டிஆர்பி ராஜாவை போட்டிருக்காங்க. நான் அவருடைய செயல்பாட்டுக்குள்ளெல்லாம் நான் கமெண்ட் அடிக்க வரல. ஏன் அதே இடத்த வந்துட்டு வேற ஒருத்தர் கொடுத்தா செய்ய மாட்டாங்களா? இதை புரிஞ்சுக்கிட்டு முன்னெடுக்கக்கூடியவங்களே கிடையாதா? அப்படி ஒருத்தன் இருந்தாலும் கூட திமுக அடையாளத்துக்கு வர முடியாது, ப்ராமினன்ஸுக்கு வர முடியாது அப்படின்றது தான் திமுகனுடைய இன்றைய நிலை. சரி, இன்னொன்று, நீங்க திமுகவை நம்ம இவ்வளவு தூரம் ஆடணும், இந்த பார்ட்டி ஸ்ட்ரக்சர் வந்துட்டு என்ன அப்படின்னம்னா ஒரு மாற்று இல்லாதனால இது நிற்கிது. நான் இந்த இடத்த பேசிடுறேன். இந்த கட்சி, இந்த திமுகவும் இந்த அதிமுகவும் காங்கிரஸ் பிஜேபியை விடுங்க, பலமிழந்த கட்சிகள் தமிழ்நாட்டில். இந்த ரெண்டு கட்சிகளும் வந்துட்டு வேற ஒரு மாற்று வராதனாலேயே இதுங்க செல்வாக்கு பெற்ற கட்சிகளாக நிற்கிது, அவ்வளவுதான். வேற ஒரு மாற்று அரசியல் கட்சி வந்துச்சு அப்படின்னம்னா இவங்க ரொம்ப சீக்கிரம் தீர்ந்துருவாங்க. ஏன் அப்படின்னம்னா இவங்க ஒன்றும் அப்படி ஒன்றும் பெரிய அசகாய சூரர்களா இவர்கள் எதையுமே சாதிக்கல. திராவிட இயக்கம் அப்படின்றதனுடைய அது அதனுடைய வழிகாட்டல் அப்படின்றதான் இவங்களோட நடைமுறைப்படுத்தல இருக்கக்கூடிய பலம். அது அண்ணா செஞ்சது, அது அப்படியே தொடருது.
அதுலேயும் இன்னைக்கு சர்க்கிள்களை பார்க்க ஆரம்பிச்சிடும்.
ஆமா, அதுலயும் எவ்வளவு சறுக்கல்லாம் இருக்குது இன்னைக்கு. ஓகே, இன்னைக்கு அது ஒரு போராட்ட வலிமை இழந்த ஒரு கட்சி. அது லெட்டர் போடும், எதிர்ப்பு காட்டும், அவ்வளவுதான். அதை தாண்டிலாம் அது செய்யாது, அது ஒண்ணும் வின் பண்ணாது. ஆனா அந்த பலத்தை பயன்படுத்தக்கூடியவங்க பயன்படுத்திக்கிட்டு சாதிக்கலாம், அது வேற விடயம்.
ஆனா வேறொரு கட்சி எமர்ஜ் ஆகும்போது நிச்சயம் அந்த கட்சி பலவீனப்படும், நிச்சயமா அது பலவீனம் பலத்தை இழக்கும். அதுல இருவேறுபட்ட கருத்துக்கே இடம் இல்லை. ஏன் அப்படின்னம்னா காலகட்டம் வந்துட்டு ஒரு அடுத்த கட்ட அரசியலுக்கு போயிடுச்சு. கார்பரேட்டுக்கு எதிரான ஒரு அரசியல் இந்த நாட்டுக்கு தேவை அப்படின்ற ஒரு நிலை வந்துடுச்சு. அந்த இடத்துல கார்பரேட்டுக்கு ஆதரவு அரசியலை தான் பிஜேபி மாதிரி திமுகவும் பண்ணுது. வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய முதலீடு அவங்களுக்கு பேசிட்டோம், அவ்வளவுதான். அப்போ எந்த அரசியல் இங்க தேவை? இதுக்கு எதிரான ஒரு அரசியல் மக்கள் அரசியல் தேவை. அந்த மக்கள் அரசியல் யாரும் முன்னெடுத்தாலும் அது வெற்றி பெறும்.
இன்னொன்று, இந்த விஷயங்கள் கட்சியோட உட்கட்சி பிரச்சனை, அதை வந்து வெளியில் பேசுறதுங்கிறதே வந்து சரியான நடைமுறை கிடையாது. திமுக இருக்கவங்க ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா உதயநிதியை வந்து நம்ம வந்து கேள்வி கேட்க முடியாது, அது விமர்சனம் பண்ணலாம், ஏன் கொடுத்தாங்கன்னு கேள்வி கேட்க முடியாது. அப்படிங்கும்போது ஒரு உட்கட்சி பிரச்சனையை பொது வெளியில் பொது மேடையில் மூன்றாம் நபரை வச்சு பேச வைக்கிறது அப்படிங்கிறது பார்ட்டி கேடர்ஸ்க்கு என்ன மாதிரியான ஒரு மனநிலை கொடுக்கும்? ஏன்னா திமுகக்குள்ளே இந்த மாதிரி நடக்குது, முதல் முறையாக நடக்குது அப்படிங்கிறத பார்க்கும்போது அதை கேடர்ஸ் எப்படி புரிஞ்சுக்குவாங்க, அதை எப்படி இம்பேக்ட் பண்ணும்?
திமுக கேடுறதுன்னா கேடுறது கொள்கை கேடுறான்னு இருக்கு. திமுகலையும் அதிமுகலையும் அந்த கேடர்லாம் வந்துட்டு ஒதுங்கிட்டாங்க, கிடையவே கிடையாதுங்க. ஒரு நேரத்துல தேர்தலை அறிவிச்சாங்கன்னா அவனுடைய சேர்ந்திருக்கு இல்லையா அந்த அந்த ஒரு இபிஎஃப் இதுலெல்லாம் இருக்கக்கூடிய பணத்தெல்லாம் லோன் போட்டு எடுத்து கட்சி வெற்றிக்காக செலவு பண்ண ஆட்கள்லாம் எனக்கு தெரியும், திமுகலையும் அதிமுகலையும். அந்த கேடர்லாம் எனக்கு இல்லை. ஒரு நேரத்துல ஒரு ஒரு மாவட்டத்துல இருந்துட்டும் வசூல் பண்ணி கொடுத்து அதன் மூலமா கட்சி தேர்தலை சந்திச்ச காலகட்டம் இருந்துச்சு. இப்ப கிடையாது. இப்ப எங்க திமுக எங்கேயாவது ஒரு இவ்வளவு பெரிய இது நிதி சேர்க்கை அப்படின்னு ஒரு மாநாடு நடக்குதா? கொடுக்குறாங்களா?
அவங்கள்ட்ட தான் ட்ரஸ்ட்லேயே இருக்குல்லையே சார்.
அவ்வளவுதான். ஒரு மாற்றிட தட்டினா அப்படின்னோம்னா இரநூறு கோடி வரப்போகுது, நாலு பேரை தட்டினா ஆயிரம் கோடி வரப்போகுது. அந்த மாதிரி நூறு பேரை தட்டினா அப்படின்னோம்னா இருபதனாயிரம் கோடி வந்து குவிய போகுது. எடுத்துட்டு வைக்கிறதுக்கு தான் இடம் இல்லை. ஒரு கார் வந்து நிற்கிதான், அப்படியே காரில் வந்துட்டு பெரிய பெரிய பேக்கெல்லாம் இந்த இது வைப்பாங்களே, கால்ஃப் ஸ்டிக் வைக்கிற மாதிரி பேக்கா, அதெல்லாம் வந்து இறங்குதான், பை பையா தூக்கிட்டு போறாங்களாம் கீழே. அந்த மாதிரி தான் நிறைய நடக்குது ஒரு ஒரு இடத்துலையும். புரியுதுங்களா? இவ்வளோ பணம் இருக்குது, இல்லாட்டி ஏன் அது கொடைக்கானல் பங்களாவுக்குள் புகுந்து வந்து டாக்குமெண்ட்டை திருட வேண்டிய வாசியெல்லாம் ஏன் ஏற்பட்டு போச்சு? எல்லாம் தான் இந்த அரசியல் தான் நான் சொல்ல வரேன். இதில் கேடரு, கொள்கை, நடை எது எதுவுமே கிடையாது. தேர்தலுக்கு முன்னாடி சொன்னாங்க மாநில சுயாட்சி மாநாடு. தேர்தல்லாம் முடிஞ்சு இவ்வளோ தூரம் மூணு வருஷம் ஆகிப்போச்சு, மூன்றரை வருஷம் ஆகிப்போச்சு. எங்கே நடந்தது மாநில சுயாட்சி மாநாடு? இன்னைக்கு அது இஷ்யூவாக இருக்கா இல்லையா? அவ்வளோதான். இப்போ இந்த மாதிரிலாம் பேசக்கூடிய ஒரு இந்திய ஒன்றிய அரசு எதிர்த்து இன்னைக்கு எமர்ஜென்சியை டிக்ளேர் பண்ணுறாங்கங்க மோடி அரசு. டிஎம்கே வந்து டிஸ்மிஸ் பண்ணுறாங்க, அரசை டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. நம்ம தான் எதிர்ப்போம். திமுகலாம் அப்படி எதிர்த்து ரோடுக்கெல்லாம் வந்துட்டுலாம் பார்த்தெல்லாம் வாங்காது,
ஆளுநருக்கு பதவிக்காலம் முடிஞ்சு போச்சு, மாற்று ஆளுநர் நியமிக்கல, இன்ன வரைக்கும் அதை யாரும் பேசல.
கவலையே இல்லை. அவங்க மறுபடியும் பாருங்க, கட்சி புறக்கணிக்குமா?
திமுகவும் பேசல, அதிமுகவும் பேசல.
ஆ கட்சி புறக்கணிக்குமா? இவங்க டீ பார்ட்டியில் கலந்துக்குவாங்களா? இவ்வளோதான். இதுல இருந்து தெரியலையா காம்ப்ரமைஸ் எவ்வளோட்டு. அப்போ இதெல்லாம் யாருக்காக செய்கிறாங்க?
அதான் இங்கே ரொம்ப முக்கியமானது. எனவே எவ்வளவு தூரம் உங்களுக்கு வந்து புரியப்படுத்தணுமோ அதை நாங்கள் ரெண்டு பேரும் செஞ்சுட்டோம், அவ்வளோதான்.
இதுவரை எங்களோட இணைந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.